வணக்கம் biggbossseason8. So இன்றைக்கி Morning Activity பார்த்தீங்கன்னா காலையிலேயே Soundarya அழ வச்சிட்டிங்களாடா அப்படிங்கிறது மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ஃப்ரீ டாஸ்க் இந்த வீக் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கொடுத்த மார்னிங் ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ வெளி உலக வாழ்க்கையில் யாரை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க, அவங்கள வந்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிட்டானுங்க. ஸோ Soundarya வந்து வரும்போதே அழுதுகிட்டே வராங்க. வந்துட்டு நான் வந்து எங்கள் அம்மா அப்பாவை தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எங்கள் அம்மா அப்பாவை நான் வீட்டில் இருக்கிற வரைக்கும் மதிக்கிறதே கிடையாது. வீட்டிலேயே நான் இருக்க மாட்டேன். ஆக்சுவலாக நாங்கள் பேசிக்கிறவே மாட்டோம், ரொம்ப ரொம்ப எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிக்கிற மாட்டோம். ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன்னா திருப்பி நான் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிடுவேன், வெளியே ஊர் சுற்ற போயிடுவேன், சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டில் போயிடுவேன். அவங்க வீட்டில் இருக்க சொல்லுவாங்க, ஸ்பெண்ட் பண்ண சொல்லுவாங்க டைம். பட் நான் வந்து போயிடுவேன், ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். ஆனால் இப்போ வந்து நான் அதை வந்து <laughs> நினச்சி ஃபீல் பண்ணுறேன், எங்கள் அம்மா அப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கணுமோ அப்படின்னு வந்து. ஆக்சுவலாக எனக்கு வந்து அவங்க மேலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு வந்து அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரியாது, அந்த அன்பை வந்து என்னால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, எல்லாருக்குமே நிறைய பேர் அந்த மாதிரி தான் அன்பை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரியாது. ஆனால் அதனால் ஓப்பனாக சொல்லிவிடுங்க என்னையும் அவங்க அம்மா அப்பாட்ட, எனக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும், பட் வந்து என்னால் அன்பை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரில அப்படின்னு வந்து ஓப்பனாக சொல்லிடுங்க. அப்படியாவது அவங்க நினச்சி அதை சந்தோஷப்படுவாங்க. நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், எங்கள் அம்மா அப்பா வரும்போது நான் அட்லீஸ்ட் I love you அப்படின்னு சொல்லணும் <laughs> எங்கள் அம்மா அப்பாட்ட அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க Soundarya. அது இன்னொன்று சொல்கிறாங்க, நான் வந்து 2-3 நாளாக எங்கள் அப்பாவை தான் மிஸ் பண்ணேன். ஆனால் நேற்று வந்து எங்கள் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணேன். நான் கிச்சனில் பாத்திரம் விளக்கிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா ஞாபகம் வந்தாங்க. அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, கிச்சனில் வேலையை கற்றுக்கோ, வேலையை பழகு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் நேற்று நான் அது கேட்கவே மாட்டேன். ஆனால் நேற்று நான் பாத்திரம் விளக்கிட்டு இருக்கும்போது அந்த கிச்சன் ப்ரெசன்ஸ் இருக்கும்போது எங்கள் அம்மா ஞாபகம் வந்து ரொம்ப நேற்றுலேருந்து ரொம்ப மிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் எங்கள் அம்மாவை பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு வந்து Soundarya சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ஃப்ரீ டாஸ்கில் வந்து யார் யார் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா அப்பா, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸில் வந்து நம்ம விஷ்ணுவும் இன்னொரு ஃப்ரெண்டும் யாரையோ சொன்னாங்க, விஷ்ணு வரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ விஷ்ணு இவங்கெல்லாம் இல்லாமல் நான் கிடையாது. ஸோ இவங்க தான் என்னுடைய பேக் போன், என்னைய பேக்கில் இருந்து சப்போர்ட் பண்ணுறவங்க தான் அந்த என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க Soundarya. அப்புறம் வந்து எங்கள் அக்காவையும் எங்கள் அக்கா பையனையும் மிஸ் பண்ணுறேன். பட் எங்கள் அக்காவும் எங்கள் அக்கா பையனும் வருவாங்களான்னா வர முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க யூஎஸில் இருக்காங்க. ஸோ என்னுடைய அம்மா அப்பா, என்னுடைய 2 ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம் வரணும். அப்புறம் என்னுடைய தம்பி வரணும்னு நான் நினைக்கிறேன். எங்கள் தம்பி நானும் பேசிக்கிட்டதே கிடையாது அவ்வளோவா. ஏன்னா பர்த்டே விஷ் கூட மொபைலில் தான் அங்கே விஷ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதை நினச்சா இப்போவே ஆக்வர்டாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் எங்கள் ரிலேஷன்ஷிப் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நான் வந்து இனிமேல் உணர்ந்து இனிமேல் நல்லா அன்பை வந்து அப்படியே டேரெக்டாகவே சொல்லணும் அப்படின்னு வந்து ஒரு லேர்ன் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், இதெல்லாம் நினச்சி ரொம்ப ரெக்ரெட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து Soundarya சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. அடுத்து நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஜாக்லின் சொல்கிறாங்க, ஜெஃப்ரிலாம் கதறி அழுதுகிட்டு இருக்கான், தீபக் சொன்னார், அப்புறம் ராயன், எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கேட்குறது கொஞ்சம் எமோஷனலாக இருக்குது. பார்க்கலாம் அடுத்து என்ன நம்ம. நான் I'm waiting for யார் சொல்கிறது, முத்துக்குமரன். Thank you.